பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. கோவிலுக்கு சென்றவர்கள் இன்னும் வீடு திரும்பவில்லை. அந்த நேரத்தில் இனியன் மட்டுமே இல்லம் வந்து சேர்ந்தான். அடுப்படியின் முன் அமர்ந்திருந்த ஜோதி மற்றும் வேணி இனியன் உள்ளே நுழைவதைக் கண்டு ஜோதி எழுந்தது மட்டுமில்லாமல் வேணி கையையும் பிடித்து எழுப்பிவிட்டாள். ஏண்டி என்னையும் உங்க லிஸ்டில் சேர்க்கிறீங்க, நீ தானே இந்த வீட்டு மருமகள் என நொந்து கொண்டே எழுந்தாள் வேணி. இனியனும் ஹாலில் நிற்காமல் அடுப்படியை நோக்கி நடந்து வந்தான். வாங்க இனியன், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டா? ஆ எல்லாம் ஓகே அண்ணி. ரோசாக்கா இல்லையா? அவங்க பக்கத்துல எங்கேயோ போயிருக்காங்க, இப்ப வந்துடுவாங்க. ஏன் இனியன், எதுவும் வேணுமா? எஸ், உங்களுக்கு டீ போட தெரியுமா? உடனே வேணி, அவளுக்கு டீ எல்லாம் போட வராது என்றாள். ஏய், எனக்கு போட தெரியும் என்றாள் ஜோதி. அடிப்பாவி, ஒரு தடவை கூட என்னைய டீ போட்டு பேச மாட்டேங்கிற என பல்லை காட்டியவளை ஜோதி முறைக்கவும் இனியன், அட நீ ஏமா நேரங்கெட்ட நேரத்துல காமெடி பண்ணிட்டு? அண்ணி ப்ளீஸ் ஒரு டீ வேணும், எனக்கு ரொம்ப தலைவலி, அதான் முன்னாடியே வந்துட்டேன். ஓ சரி, நீங்க மாடிக்கு போங்க, நான் டீ போட்டு ரோசாக்கா கிட்ட கொடுத்து விடுறேன். ரொம்ப thanks அண்ணி என வேகமாக மாடியேறினான். ஜோதி உடனே அடுப்படிக்குள் சென்று வேகமாக இஞ்சி தட்டி ஒரு டீயை போட தொடங்கினாள். வேணி, ஜோதி ஏஎஸ்பி சார் தப்பா நினைச்சிருப்பாரோ, நான் சும்மா ஏதோ விளையாட்டா பேசினேன் என கூறி வருத்தப்பட்டாள். விடுவேணி, அவருக்கு தலைவலின்னு உனக்கு எப்படி தெரியும் என டீயை போட்டு முடித்து ரோசாவிற்கு காத்திருக்க அவளோ வந்து சேரவில்லை. ஜோதி, வேணி இந்த டீயை போய் இனியனிற்கு கொடுத்துட்டு வா, அக்கா இன்னும் வரல, இது ஆறி போயிடும் என்றாள். ஐயோ அப்பத்தா வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நான் போகலடி. அதான் அவங்க வரலையே, அதுக்குள்ள போய் கொடுத்துட்டு வந்துடு போ என அவள் கையில் டீ டம்ளரை திணித்தாள். வேணி, ஏதோ நீ சொல்றேன்னு போறேன் என வேகமாக மாடிப்படிகளில் ஏறினாள். அறைக்குள் போகும்போது மெல்ல சார் சார் என அழைத்தவாறே சென்றாள். இனியன் உடையை மாற்றிவிட்டு அப்போதுதான் தலைவலி மருந்தை எடுத்து நெற்றியில் தடவி கொண்டு நின்றான். வேணியின் குரல் கேட்டு இவ எதுக்கு கூப்பிடுறா என வெளியில் எக்கி பார்த்தான். அவளின் கையில் டீயை பார்த்தவன் வா இங்கே இருக்கேன் என குரல் கொடுத்து விட்டு கட்டிலில் அமர்ந்தான். ரோசாக்கா இன்னும் வரல, அதான் ஜோதி இதை கொடுத்துட்டு வர சொன்னான். ம் thanks என அவளிடமிருந்து டீயை வாங்கி கொண்டான். வேணி திரும்பி போக எண்ணி அந்த நொடியில் சட்டென்று நினைவிற்கு வர, சாரி சார், உங்க சூழ்நிலை தெரியாம நான் ஏதோ விளையாட்டா பேசிட்டேன், தலைவலினா நீங்க ரெஸ்ட் எடுங்க என்றாள். நோ ப்ராப்ளம் வேணி, நீ எப்பவும் போலதான் பேசின, எனக்கு தான் தலைவலியில் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிட்டேன், it's okay, நீ எதுவும் தப்பா நினைக்காத என லேசாக சிரித்தான். ம் என அந்த அறையை சுற்றி பார்த்தாள். என்ன புதுசா பாக்குற? ஆமா, இன்னைக்கு தான் மாடிக்கே வந்திருக்கேன். ஓ, அப்பத்தா ரெஸ்ட்ரிக்ஷனா?
பக்கத்துல மொட்டை மாடி, இந்த பக்கம் பால்கனி இருக்கு, போய் பாரு என கையை காட்டினான். ம் என அப்படியே நடந்து போய் பால்கனியை பார்த்து வெளியில் சுற்றி நோக்கினாள். இனியனும் டீயை குடித்தவாறு எழுந்து அவள் பின்னே சென்று நின்றான். நல்லா இருக்கு சார் என திரும்பியவள் கீழே வந்து நின்ற காரிலிருந்து அப்பத்தா இறங்குவதைக் கண்டு அச்சச்சோ அப்பத்தா என உள்ளே திரும்ப இனியன் மீது மோதி நின்றாள். என்ன ஆச்சு சார்? அப்பத்தா வந்துட்டாங்க, நான் போறேன் என ஓட போனவளின் கையை பிடித்தவன் இரு என பால்கனி வழியே எட்டி பார்த்தான். அப்பத்தா வீட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார். என்ன சார் விடுங்க, நான் போறேன். வேணி, இப்ப நீ போன அப்பத்தா ஹாலில் தான் உட்கார்ந்துருக்கோம், அப்புறம் மாட்டுவ. ஏன் மாடிக்கு போனேன்னு கேட்டு அண்ணியே என்னைய சேர்த்து திட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணு, அப்பத்தா பின்பக்கம் போனதும் போகலாம் என்றான். அப்படியா, இதுக்கு தான் நான் போகலன்னு அவகிட்ட சொன்னேன் என புலம்பினாள். அவளின் புலம்பலை ரசித்தவன், நீ எப்பயுமே இப்படிதானா என கையை விடாமலே கேட்டான். இப்படின்னா எப்படி? ம் இப்படி லொடலொடன்னு பேசிட்டே இருப்பியா? நான் ஒன்னும் லொடலொடன்னு பேசல சார், பிறந்ததுல இருந்து இப்படிதான் என்றாள். ஓ, அண்ணி பத்தி எனக்கு தெரியும், ஆனா உன்னைய பத்தி எதுவுமே தெரியாதே. உனக்கு ரிலேஷன்ஸ் யாரும் இருக்காங்களா? ஏன் சார் என்னைய பார்த்தா வித்தியாசமா இருக்கா? போலீஸ் மூலியோட கேள்வி கேட்குறீங்க? ஹே not like, சும்மா தான் கேட்டேன், இஷ்டம்னா சொல்லு, இல்லைன்னா வேணாம் என அவளின் கையை விலக்கினான். எனக்கு உறவுகள் யாரும் இல்லை சார், ஜோதி மட்டும்தான் இப்போ உறவு, தோழி எல்லாமே அவ மூலமா உங்க குடும்பம் கிடைச்சிருக்கு என சிரித்தாள். ம் அது எப்படி யாருமே இல்லாம உலகத்திற்கு வர முடியாதுல வேணி. பாத்தீங்களா, ஏதோ கைதியை விசாரிக்கிற மாதிரி கேக்குறீங்க. சச்ச லூசானி, உனக்குன்னு பிளாஷ்பேக் இருக்கான்னு ஒரு கியூரியாசிட்டி தான். அப்படியா? ஆமா, எனக்கு லவ் ஃபெயிலியர் இருக்கு சார். ஒருத்தன் என்னைய ஏமாத்திட்டான், அவனை போட்டு தள்ளிட்டு ஜெயிலில் இருந்தேன். அப்புறம் என்னை யாருமே வீட்டில் சேர்த்துக்கல, நானும் ஹாஸ்டலில் தங்கிட்டேன் என கூறி புருவத்தை உயர்த்தினாள். நீ சொல்ற கதை நல்லா இருக்கு, ஆனா இன்ட்ரெஸ்டா இல்ல, என் தலைவலி இன்க்ரீஸ் தான் ஆகியிருக்கு என கடுப்படைத்தான். பின்ன நீங்க தானே பிளாஷ்பேக் கேட்டீங்க, அதான் சொன்னேன். மெல்ல சிரித்தபடி சரி போ என்றான். அப்ப நீங்க நம்பலையா? நான் போலீஸ்காரன் வேணி, நீ சொல்றதில் எது உண்மைன்னு யூகிக்க முடியும், சொல்றதே பொய்யினா அதுல என்னத்தை நம்புறது? நீங்க நல்ல போலீஸ் தான் என சிரித்தாள். ரொம்ப தேங்க்ஸுங்க மேடம் என அவனும் சிரித்தான். தலைவலி ஓகே ஆச்சா? ம் நான் போறேன் என சிறிது தூரம் நடந்தவள் சட்டென்று திரும்பி, சார் ஜோதி மாதிரியெல்லாம் எனக்கு ஹெவி பிளாஷ்பேக் இல்லை, அப்பா அம்மா இல்லை, என் பாட்டி இப்போ நான் இருக்க ஹாஸ்டலில் வேலை பார்த்ததால் அங்கே எல்லாருக்குமே என்னைய தெரியும். அது செத்ததும் அங்கேயே என்னைய சேர்த்துக்கிட்டாங்க. துரை சார் எனக்கும் உதவி பண்ணினார், அவ்வளோதான். அப்பா அம்மா இல்லைன்னாலே அது ஹெவிதான் வேணி. எனக்குமே அம்மா இல்லைன்னு ஏக்கம் இருக்கும், ஆனா இங்க என்ன அந்த ஏக்கம் அதிகமாகாமல் பார்த்துப்பாங்க. ஸோ don't worry, நமக்காக யார் இருக்காங்களோ அவங்க கூட ஜாலியாக லைஃப்பை மூவ் பண்ண வேண்டியதுதான்.
எனக்கு நிலவன், உனக்கு அண்ணி என சிரித்தான். ஆமா ஓகே, நான் கிளம்புறேன் சார் என வெளியில் போனவள் கீழே எட்டி பார்த்தாள். யாருமே ஹாலில் இல்லாமல் தெரிய உடனே இறங்கி ஓடினாள். அனைவரும் வந்துவிட்டாலும் நிலவன் இன்னும் வராமல் இருந்தான். சிறிது நேரம் கழித்து வந்தவன் நேராக மாடிக்கு சென்றுவிட ஜோதி நிலவனை காணவில்லையே என யோசித்தாள். யாரிடம் கேட்பது என அமைதியாகியவள் அறைக்குள் சென்று நிலவனை நேர்க்கு அழைத்தாள். அவனோ போனை எடுக்காமல் நல்ல உறக்கத்தில் இருந்தான். வேணியிடம் கேட்டதற்கு நிலவன் அண்ணா இன்னும் வரவில்லை என்றாள். ஜோதிக்கு நிலவன் கூறியது போல் எஸ்கேப் ஆகிட்டானோ என தோன்றினாலும் ஆனால் வாய்ப்பில்லை, அப்படியெல்லாம் செய்ய மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது. மதிய உணவிற்கும் நிலவனும் இனியனும் இறங்கவே இல்லை. அப்பத்தா கேட்டதற்கு நாகா, அவங்களுக்கு டயர்டா இருக்காம், லேட்டா சாப்பிட்றாங்களாம், ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க என கூறவும் மற்றவர்கள் சாப்பிட்டு சென்றார்கள். ஜோதி மனதில் அப்ப நிலவன் மாடியில் தான் இருக்காரா என எண்ணி மெல்ல வேணியிடம், ஏய் நிலவன் மாடிக்கு வரலன்னு சொன்ன, இப்ப தூங்குறதா சொல்றாங்க என கேட்டாள். நான் இருக்கும்போது வரலடி, அப்புறம் வந்திருப்பார் என்றாள் அவள் அசால்ட்டாக. மாலையாகியும் இருவரும் கீழே வரவில்லை. இருவரும் டீ போதும், இரவு ஒரேதாக சாப்பிடுகிறோம் என கூறிவிட்டனர் என்று நாகா கூறியதால் ரோசா இருவருக்கும் டீ எடுத்து சென்றாள். ஜோதி மாலையில் மீண்டும் நிலவனிற்கு போன் செய்தாள். அவனோ எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. என்ன ஆச்சு இவருக்கு, சாப்பிடவும் வரல, போனை எடுக்கல என மனதிடம் புலம்பினாள். மனமோ காலையில் இருந்துதானே பார்க்கல, என்னமோ வருஷ கணக்கில் பார்க்காத மாதிரி அவரை தேட என கேட்டு நக்கல் அடித்தது. ஜோதி தன் மனதின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்தாள். போனை தூக்கி அருகில் போட்டுவிட்டு பின்பக்கம் சென்று மரத்தின் கீழ் அமர்ந்தாள். நிலவன் அந்த ஊரில் சிலரை பார்க்க வேண்டியிருந்ததால் அவர்களை பார்த்துவிட்டு தாமதமாக தான் வந்தது. அப்பத்தா வீட்டுக்கு வந்துவிட்டு தான் போகணும் என்றதால் அவர்களை கொண்டு வந்து வீட்டில் இறக்கிவிட்டு சென்றவன் பிறகு வந்து மாடிக்கு சென்று தூங்கி முடித்து தற்போது டீ குடித்தபடி மொட்டை மாடியில் நின்றான். இனியனும் தலைவலி காரணமாக தூங்கியதால் அவனும் இப்பொழுதுதான் எழுந்திருந்தான். இருவருமே பேசிக்கொண்டு டீ அருந்த நிலவன் போன் அடித்தது. அதை எடுத்து பார்த்தவன் ஜோதி நம்பர் என்றதும் சிரித்தபடி அட்டன் செய்யாமல் இருந்தான். ஏண்டா பேசாம சைலண்ட்ல போடுற, மேடமை கொஞ்சம் ஏங்க வைப்போம், என்னைய பிடிக்குதுடா, ஆனா வாய் விட்டு சொல்ல மாட்றா இனியன். அவங்க நேச்சரா தானே, அப்புறம் என்ன விடு, எல்லாம் சரியாயிடுவாங்க, இப்போ பேசுடா பாவம். வெயிட் பண்ணு, நைட்டு பேசுறேன், அத வேணி ரூமில் தானே தூங்குறா. ம் என திரும்பிய இனியன் ஜோதி வந்து மரத்தின் கீழ் அமர்ந்ததை கவனித்தான். டேய் அண்ணா அங்க பாரு என கண்ணை காட்டவும் நிலவன் எட்டி பார்க்க அங்கு ஜோதி சோகமாக அமர்ந்திருந்தாள். அவளை பார்க்க பாவமாக இருந்தது. பாவமா தான் இருக்கு, பட் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் தானே என சிரித்தான் நிலவன். என்னவோ பண்ணு என இனியன் உள்ளுக்குள் செல்ல மாடியிலிருந்து அவனின் பிறை அழகியை ரசித்து கொண்டிருந்தான்.
ஏ சோதி, இங்க நான் என்ன பண்ற என கேட்டபடி அப்பத்தா வந்தார். சும்மா உட்காந்துருந்தேன் பாட்டி. சரி சரி, வயசு புள்ள இப்படி கொல்ல பக்கம் பொழுது போற நேரத்துல உட்காரக்கூடாது, இந்த நேரத்துல கண்ட நடமாட்டம் இருக்கும், உள்ளார போ ஐயா என்றார். ம் என எழுந்து உள்ளே சென்றாள். நிலவன், அப்பத்தா நீ வந்ததே அந்த கண்ட நடமாட்டம் தான், இப்போ நான் என் அழகிய ரசிச்சுட்டு இருந்தா வந்து கெடுத்துச்சு என வாய் விட்டு கூறி அறைக்குள் சென்றான். இரவு அப்பத்தா ஹாலில் அமர்ந்திருக்க அடுத்த நாள் முகூர்த்த கால் ஊன்றுவதை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். எப்பா துரை, நாளைக்கு முகூர்த்த கால் ஊன அரசு போய் நம்ம பங்காளிங்க வீட்டை கூப்பிட்டுட்டு வந்துட்டான். நாளைக்கு சாயங்காலம் நீயும் பொண்டாட்டியும் போய் ஊர் முழுசும் கல்யாணத்துக்கு வாங்கன்னு குங்குமம் கொடுத்து கூப்பிட்டு வாங்க என்றார் அப்பத்தா மகனிடம். சரிம்மா, உன் பொண்டாட்டிக்கு கால் நோவுதுன்னு அப்படியே காரில் போய் ஆடம்பரம் பண்ணாம எல்லார் வீட்டுக்கும் காலார நடந்து போயிட்டு வாங்க என மருமகளை ஓரக்கண்ணால் பார்த்தவாறு குத்தி காட்டினார். சரிம்மா, அது எனக்கு தெரியாதா என அத்தோடு அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் துரை. இனியன் மட்டும் சாப்பிட இறங்கவும் அப்பதா எங்கப்பா நிலவன் என கேட்டார். அவனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர சொன்னா அப்பதா ஏதோ முக்கியமான போனில் இருக்கான், ஹாஸ்பிட்டல் கான்ஃபரன்ஸ் ஆம். ஓ சரி சரி, ராத்திரிக்கு சீக்கிரம் சாப்பிட்டு படுக்க சொல்லு, காலையில் வெள்ளனமே எழுந்திருக்கணும், கல்யாண மாப்பிள்ளையில கால் ஊனும் போது தெளிவா நிக்கணும்ல என்றவர் துரையிடம் திரும்பி, எப்பா துரை, அந்த பொண்ணு சோதி பக்கம் சுத்தமா சொந்தமே இல்லையா, இல்ல யாரும் பேருக்கு இருக்காங்களா என கேட்டார். ஏமா, அத முன்னாடியே சொன்னேன்ல, யாரும் இல்ல. இல்லப்பா, கல்யாணத்தின் போது சில சம்பிரதாயம் எல்லாம் செய்யணும்ல. சரி, அதுக்கு நம்ம பக்கத்தில் யாரையாவது பார்த்துப்போம். எடி ரோசா, அந்த பொண்ணையும் சீக்கிரம் படுக்க சொல்லு, அவ கூட்டாளி விடிய விடிய பேசுவா, அவளுக்கு என்ன சோதிதான் கல்யாண பொண்ணு, வெள்ளனமே எழுந்திருக்கணும் என ஆளாளுக்கு ஆர்டர் போட்டுவிட்டு அப்பத்தா படுக்க சென்றார். பாரடி கிழவிக்கு இருக்க குசும்ப என முறைத்தாள் வேணி. இனியனும் சாப்பிட்டு விட்டு நிலவனிற்கு சாப்பாடு எடுத்து சென்றான். உண்மையில் நிலவன் ஒரு முக்கிய மீட்டிங்கில் தான் இருந்தான். அனைவருமே படுக்க சென்றனர். வாசலிற்கு சென்ற துரை அரசுவிடம், அரசு உன் பைக்கு கொஞ்சம் சரி பண்ணி வை, பிரேக் டைட்டா இருக்கு, நானும் அண்ணியும் நாளைக்கு ஊரை கூப்பிட எடுத்துட்டு போகணும் என்றார். சரி அண்ணா, அது நான் ஓட்டுறதால பெருசா தெரியல, நாளைக்கு சரி பண்ணி வைக்கிறேன் என்றார் அரசு. ம் என அவர் அறைக்குள் செல்ல காலையில் கட்டுவதற்கான புடவை ஜாக்கெட்டை எடுத்து தயார் நிலையில் வைத்து கொண்டிருந்த நாகா கணவர் உள் நுழைந்ததும், ம் என்னால எல்லாம் ஊர் முழுசும் நடக்க முடியாது, அந்த அம்மாக்கு என்ன அப்படியே வாயாலேயே எல்லாரையும் ஆட்டி வச்சிடும் என யாரிடமோ பேசுவது போல கூறினார். துரை காதில் வாங்காதது போல் வந்து கட்டிலில் படுக்க தொடங்கினார். விழாது, நான் பேசுறது விழாதுதான், அப்படியே அம்மா பேசுறது தான் கமிஷனருக்கு காதுல தேன் மாதிரி இனிப்பா இருக்கும் என புலம்பியபடி கட்டிலில் அமர்ந்தார். அதற்கு மேல் பேசவில்லை. இருவரும் தூக்கத்தில் ஆழ்ந்தனர். ஜோதி போனை பார்த்தபடியே இருக்க நிலவன் நம்பர் பிளிங்க் ஆனது. அதை அட்டன் செய்யாமல் இருந்தவளிடம் வேணி யார் என்று கேட்டாள். நிலவன் பேசு ம் என்றாலும் போனை அட்டன் செய்யவில்லை.
ஓ, நான் இருக்கேன், என்ன டிஸ்டர்பன்ஸா? ஓகே ஓகே, நான் ஹாலுக்கு போறேன், நீ பேசு என எழுந்தவளிடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இரு என்றாள் ஜோதி. நம்பிட்டேன், நான் கதை படிக்க போறேன், நீ பேசு என ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஹாலில் ஒரு பக்கத்தின் லைட்டை மட்டும் போட்டுக்கொண்டு அமர்ந்தாள் வேணி. நீண்ட ரிங்கின் இறுதி தருவாயில் ஜோதி போனை அட்டன் செய்தாள். அத்தியாயம் முப்பத்தி நான்கு. ஜோதி போனை அட்டன் செய்து காதில் வைத்ததும் நிலவன், என்ன மேடம் போனை எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசனை போல என்ன நக்கலாக கேட்டான். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல. ஓ, நம்பிட்டேன் நம்பிட்டேன், இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க? எனக்கு தூக்கம் வருது என்றாள் பட்டென்று. வேணி இன்னும் தூங்கலையா? இல்ல. ஓ, அதான் இப்படி பேசுறியா? வேணி ஹாலில் கதை புக் படிச்சுட்டு இருக்கா. அப்புறம் ஏறிடல் ஃப்ரீயா பேசு என நிறுத்தியவன், ஓ கோபமா என்றான் கேலியுடன். எனக்கு எதுக்கு கோபம் வரணும்? அது எல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்களே எதையாவது வளராதீங்க. என்னத்துக்கு இப்ப கால் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போனை வைங்க என இதழினை சொல்லித்தாள். ஓ சரி, அப்ப சொல்லு, நீ எதுக்கு எனக்கு கூப்பிட்ட? சில மிஸ்டு கால் இருந்துச்சு உன் நம்பரிலிருந்து என கேட்டுவிட்டு நாக்கினை சுழற்றினான். ச்ச என நெற்றியை தட்டியவள், அது அது வந்து ஆ அது அப்ப எடுத்திருந்தா சொல்லியிருப்பேன், இப்ப மறந்துட்டு என்றால் சமாளித்தவாறு. ம் பரவாயில்ல ரிடல், நீ கூட டெவலப் ஆகிட்ட. என்ன டெவலப் ஆகிட்ட? பொதுவா காதலில் சமாளிச்சு பேசுறது ஒரு திறமை, உனக்கு அது பக்காவா வருது என கூறி சிரித்தான். நான் ஒன்றும் சமாளிக்கல, அத்தோட உங்க ஒன் சைட் காதலில் நான் ஏன் சமாளிக்கணும்? நீ இப்படியே இருந்துட முடியாது ரிடல், ஒரு நாள் மாட்டுவ, அப்ப பாக்குறேன். சரி சொல்லு, சாப்பிட்டியா? ம் ஏன் நீங்க மதியம் சாப்பிட வரல? அதுவா, கோவிலுக்கு போனப்ப நானும் இனியனும் சமோசா வடையை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சோம், அதான் ஃபுல்லாச்சு. அப்ப நைட்டு ஏன் வரல? ஒரு கான்ஃபரன்ஸ், அப்புறம் வேந்தன் கூப்பிட்டா பேசிட்டே நேரம் போச்சு. இனியன் கிட்ட சாப்பாட்டை மேலேயே எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். ம் ஆனா நிலவா, வேந்தன் சாரோ தர்ஷி மாமும் வரலையா கல்யாணத்துக்கு? தர்ஷிக்கு ஹெல்த் செக்கப் இருந்துச்சு, அதான் வரல. இல்லனா நம்ம கூடவே வந்திருப்பாங்க ரிடல். என்ன செக்கப்? ஓ உனக்கு தெரியாதுல என தர்ஷி உடல்நிலையை பற்றி விளக்கினான். அச்சோ, என்ன சொல்றீங்க நிலவா? என்னால இதை ஏத்துக்கவே முடியல. பாவம், அவங்களுக்கு சின்ன வயசு, அதுவும் ஒரு பையன் இருக்கான்ல என அதிர்ச்சியாக கேட்டாள். ம் என்ன செய்யறது, நாங்க பாசிட்டிவா தான் யோசிக்கிறோம், பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்க வேணா பாருங்க நிலவா, அவங்க ஃபேமிலியோட ஹாப்பியா வாழ்வாங்க. ம் thanks riddle. எதுக்கு? நானும் வேந்தனும் தர்ஷியும் ரொம்ப க்ளோஸ். எனக்கு ஃபீல் இருந்தாலும் வேந்தன் முன்னாடி காட்ட மாட்டேன். அவனால தர்ஷிக்கு ஒண்ணுனா தாங்கவே முடியாது. இப்ப நீ சொன்ன ஆறுதல் எனக்கு ஹாப்பியா இருக்கு. ம் கல்யாணத்திற்கு வராங்கள ரெண்டு பேரும். கல்யாணத்தின் அன்று காலையில் வந்துட்டு வாங்க ரிடல். ம் சரி போய் தூங்கு, காலையில் சீக்கிரமே எழுந்திருக்கணுமாம். அப்பத்த ஆர்டர் நீயும் தான். ஆமா, குட் நைட். ம் ரிடல், உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ என்னைய மிஸ் பண்ணியா இல்லையா என ஹஸ்கி வாய்ஸில் மெல்ல கேட்டான். ஆமா என்று சொன்னால் அது ஜோதியே இல்லையே. ஆனால் பதிலே சொல்லாமல் இருந்தாள்.
ஆமா இல்லைன்னு சொல்லு ரிடில். தெரியல என்றாள். அடிப்பாவி, தெரியலையா? பட் இல்லைன்னு சொல்லாம இது கூட டிஃப்ரெண்ட் ஃபீலா இருக்கே. லவ் you D என கொஞ்சினான். அவளும் அவனின் கொஞ்சலை ரசிக்கத்தான் செய்தாலும் ஆனால் குட் நைட் நிலவா என்றாள். ம், நான் கோவிலில் எடுத்த ஃபோட்டோஸ் அனுப்புறேன், நாளைக்கு பொறுமையா பாரு. நிலவா, இன்னைக்கு நெட் பேக்கேஜ் முடிய போகுது, காலையில சொல்ல வேண்டியதானே? நோ ப்ராப்ளம், நாளைக்கு போட்டு விடுறேன். ம், ஓகே, குட் நைட். அப்படி என்கிட்ட பேசணும்னா வேணி நம்பர்ல இருந்து மெசேஜ் பண்ணு. ம், ஓகே, பாய் ரிடில் என ஃபோனை கட் பண்ணினான். ஜோதியம் எழுந்து போய் வேணியை தூங்குவதற்கு அழைத்தாள். காலையில் வீடே பரபரப்பாக இருந்தது. ஆளுக்கு ஒரு வேலை என வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் முதற்கொண்டு வேலையில் பிஸியாகினர். ஜோதியை அறைக்குள்ளே இருக்க சொல்லியிருந்தார் அப்பத்தா. வரும் விருந்தாளி பெண்கள் அவளை பார்க்க வருவார்கள் என்ற விளக்கத்தோடு விடியற் காலையிலேயே நாகா ஒரு புதுப்புடவை, அதனோடு ஒரு தங்க நெக்லஸும் சிறிய ஜிமிக்கி ஜோடி, இரண்டு தங்க வளையல்களும் சேர்த்து ஜோதியிடம் நீட்டினார். ஜோதி அதை வாங்க மறுத்தாள். பிறகு வேணி மூலம் துரையை வர சொன்னார் நாகா. இது எல்லாம் போட மாட்டாங்களாம் கமிஷனர் சார் மருமக. எனக்கு என்ன அந்த பிச்சையம்மா வாயில் விழ ஆசையா இருந்தா இப்படியே ஒன்னும் போடாம நிக்கட்டும், வரவங்களை விட என் மாமியா தான் கூடுதலா பேசும் என உதட்டினை சுழித்து கூறினார். மாமா பிளீஸ், எனக்கு வேணாமே, இது எல்லாம் பழக்கம் இல்லை என்றார் சங்கடமாக. ஜோதி, அம்மா வெளியில் பிஸியா இருக்காங்க, அவங்க வரதுக்குள்ள இந்த புடவை நகையை போட்டுக்கோ, இது எல்லாம் போட்டாதான் கல்யாணம் பொண்ணுமா. அம்மா வந்ததுல இருந்து கேட்டுட்டு தான் இருந்தாங்க, எங்க நீ நகையே போடலைன்னு. நான் தான் அது இந்த காலத்து பொண்ணு பிடிக்கல போலன்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். இங்க இருக்க வர உன் மாமியார் சொல்றதை கேட்டுக்கோ, சென்னை போனதும் உன் இஷ்டப்படி இருந்துக்கோ சரியா என்றார் துரை. பாத்தியா வேணி, நான் மட்டும் மாமியார் பேச்சை எப்பவும் கேட்கணும், கமிஷனர் மருமக மட்டும் இஷ்டப்படி இருக்கலாமா என நீட்டி முழக்கினார் நாகா. அதானே மேடம் சார், இதெல்லாம் பாரபட்சம் சொல்லிட்டேன் என சிரித்தாள் வேணி. ஆமா, சென்னையில அப்படியே எங்க அம்மா பேச்சு கேட்டுதான் இருக்காங்க பாரு வேணி. ஏதோ இங்க வந்தா மட்டும் மருமகளா கன்வெர்ட் ஆகிக்கிறது, அங்க நிலவனின் அம்மா போஸ்ட் மட்டும் தானே என சீண்டினார் துரை. ஏ ஜோதி, நல்ல நாள் அதுவுமா உன் மாமனார் மாமியார் சண்டையை கிளப்பி விட்டுடாம இதையெல்லாம் போட்டுக்கோடி என்று முறைத்தாள் வேணி ஜோதியை. மனசே இல்லாமல் அதை வாங்க கையை நீட்டினாள் ஜோதி. ஜோதி, இது உனக்கான நகை, உனக்காக நிலவன் வாங்கியதுதான், அடுத்தவங்களோடதுன்னு நினைக்காம வாங்கிக்கோ. அவன் உனக்கு கணவனா வரப்போறவன், அவனோட காசுல உனக்கு வாங்கியிருக்கான். சோ உனக்கு உரிமையான நகை இது. இது மட்டுமில்ல, கல்யாணத்தின் அன்னைக்கு தனியா இருக்கு, எல்லாமே நிலவன் ஏற்பாடுதான். சோ எந்த கில்ட்டி ஃபீலும் இல்லாம போட்டு சந்தோஷமா இரு என்றார் துரை. மனதில் ஒரு உரிமையான உணர்வு வர நாகாவிடமிருந்து தெளிவான மனதோடு வாங்கி கொண்டாள். அடடா, நிலவனை நான் மாஸ் பண்றாங்க சார்.
ஆமா ஆமா, எனக்கு வாங்கி கேட்டா நகையெல்லாம் எதுக்குமா, வேஸ்ட் செலவுன்னு சொல்லுவான். இப்ப என் டாக்டர் பிள்ளைக்கு நகை வேஸ்ட் செலவுன்னு தெரியல போல என இழுத்தார் நாகா. சார், நான் வரல இந்த கேமுக்கு. மாமனார் மாமியார் மருமகள் வேணும்னா மகனை கூப்பிடுறேன், பத்தலைனா அப்பத்தாவையும் கூப்பிடுறேன் என வேணி கிண்டல் செய்தாள். பொண்டாட்டின்னு வந்துட்டா வேஸ்ட் செலவா இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும் வேணி. பாரு, நான் செய்யாத வேஸ்ட் செலவா? நீ வேணா கல்யாணத்தின் காலையில பாரு, உனக்கே புரியும் என் மகன் சொன்ன வேஸ்ட் செலவு எதனாலன்னு என்றார் துரை நாகாவிடம் இருக்கும் நகைகளை குத்தி காட்டியவாறு. ஆமா, அப்படியே அம்மாக்கு தப்பாத புள்ள என்னை குத்தி காட்டி பேசுறதில். இங்க பாரு, இதை கட்டிட்டு நகையை போட்டுட்டு இங்கே இரு, முகூர்த்த கால் ஊனும் போது கூப்பிடுறேன், அதுக்கு முன்னாடி வெளியில் வந்து அந்த கிழவி வாயில் விழுந்துடாத என்று சொல்லிவிட்டு வெளியில் சென்றார் நாகா. அவ கிடக்குறான், நீ ரெடியாகுமா என துரையும் வெளியேறினார். ஆனா ஒன்னடி ஜோதி, ஒரு மாதிரி ஜாலியான குடும்பம் தான் இவங்க. நாகா மேடமும் நல்லவங்க தான், ஆனா மனசுல இருப்பத அப்படியே கொட்டுறாங்க ஓப்பனா. நிலவன் அண்ணா பாரு, செம்ம கேரக்டர் டி, அவர் கூட ஹாப்பியா வாழ பாரு என்று கூறிய வேணி அவள் வேலையை தொடர்ந்தாள். ஜோதி மனம் நிலவனையை சுற்றி வந்தது. போனை எடுத்தவளிற்கு அப்பொழுதுதான் நினைவு வந்தது நெட்கார்டு இல்லை என்று. பிறகு புடவையை கட்டி ரெடியாக சென்றாள். காலை ஒன்பது மணி அளவில் உறவுகள் வந்துவிட முகூர்த்த கால் ஊன்றும் பணி தொடங்கியது. ஒரு கம்பில் முதல் மஞ்சள் குங்குமம் வைத்து மாவிலை கட்டி பிறகு பெரியவர்கள் மஞ்சள் குங்குமம் வைக்க தொடங்கினர். ஒவ்வொருவராக வர நாகா வேணியிடம் ஜோதியை அழைத்து வர சொன்னார். ஜோதி மஞ்சள் நிறத்தில் சாஃப்ட் சில்க் காட்டன் புடவை அணிந்து தலைமுடிகளை ஃப்ரீ ஹேர் விட்டு நடுவில் கிளச் மாட்டியிருக்க, கழுத்தில் அழகான சின்ன நெக் செட், கையில் வளையல்கள், காதில் ஜிமிக்கி என எளிதான அலங்காரத்தில் ஜொலித்தாள். நிலவன் வெளியில் வந்த அவனின் பிறை அழகியை ரசித்து கொண்டு நின்றான். ஜோதி நிலவனை வரும்போது பார்க்கவில்லை. மெல்ல திரும்பி அவனை தேடினாள். ஆனால் அவனோ ஆண்களின் நடுவே வேண்டுமென்றே மறைந்து நின்றான். ஜோதியால் அந்த பக்கம் ரொம்ப பார்க்க இயலவில்லை. சங்கடமாகியதால் பார்வையை திருப்பிக் கொண்டாள். மனதில் எங்கே நிலவனை காணோம் என தேடி எதிர்பார்த்தாள். ஆண்கள் பக்கம் அனைவரும் மஞ்சள் குங்குமம் வைத்துவிட அப்பத்தா நிலவா வாயா வந்து நீயோ வை என்றார். அப்பத்தா சொன்ன நொடியில் அவர் பார்த்த திசையை நோக்கினாள். வெள்ளை வேஷ்டியில் மஞ்சள் கரை போட்டு அதே மஞ்சள் நிறத்தில் காட்டன் ஷர்ட் அணிந்திருந்தான். ஜோதி விழிகளை அகற்றாமல் நோக்கினாள். நிலவன் அவளை கண்டு கொள்ளாமல் முகூர்த்த கால் அருகே சென்று அனைத்தையும் செய்தான். ஹே, மேட்சிங் மேட்சிங் போல சொல்லவே இல்லை, கள்ளிடி நீ என முறைத்தாள் வேணி. வேணி, நிஜமா எனக்கு தெரியாது, இது அவங்க கொடுத்த புடவை, அவ்வளோதான். நிலவனும் இதே கலரில் போடுவார்னு தெரியாது என்றாள் உண்மையாக. பொய் சொல்லாத, நீ தானே நிலவன் அண்ணா கிட்ட இந்த கலர் புடவைன்னு சொன்ன.
என் ஃபோன் நெட் பேக் நைட்டே முடிஞ்சிட்டு வேணி என முறைத்தாள் ஜோதி. சோதி நீ வா, வந்து போட்டு வை என்றார் அப்பத்தா. நிலவன் சென்று ஆண்களோடு நின்று கொண்டான். அனைத்தும் முடிந்து முகூர்த்த கால் ஊன்றப்பட்டு பந்தல் போடத் தொடங்கினர். வந்த விருந்தாளிகளுக்கு காலை உணவு பரிமாறப்பட்டது. ஜோதி அறைக்குள் சென்றுவிட நிலவன் ஹாலில் அமர்ந்து இனியன் மற்றும் மற்றவர்களோடு பேசிக் கொண்டிருந்தான். வேணி, ஹே ஜோதி வா, பின்னாடி போய் நம்ம போட்டோ எடுக்கலாம் என்றாள். அச்சோ அப்பத்தா திட்டுவாங்க வேணி, அவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க, நீ வா போகலாம், நான் நாகா மேடம் கிட்ட சொல்லிட்டு வரேன் என கிச்சனிற்கு ஓடினாள். நாகா, போய் எடுங்க, ஆனா என் மாமியார் வராங்களான்னு பாத்துக்கோங்க என்றார். ரோசா, அட நீங்க போய் போட்டோ எடுங்க பாப்பா, வந்தா நான் சொல்றேன் என்றாள். பின்பக்கம் நிறைய மா பலா மரங்கள், கலர் கலராக பூ பூக்கும் செடிகள் நிறைந்த தோட்டமும் தென்னை மரங்களும் இருந்தது. இருவரும் பின்பக்கம் சென்றனர். ஜோதியை அப்படி இப்படி என நிற்க வைத்து வேணி படாத பாடுபடுத்தி போட்டோ எடுத்தாள். ஜோதியை போட்டோ எடுக்க எடுக்க நிலவனிற்கு அனுப்பிவிட்டாள் வேணி. ஜோதி டயர்டாகி போது வேணி என ஒரு மரத்தின் அருகே சாய்ந்து நின்றாள். ஓகே இங்கே நில்லு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், வந்து நான் எடுக்கணும், வெயிட் என வீட்டை நோக்கி ஓடினாள். ஜோதி அந்த இயற்கை காற்றில் நிதானமாக அடுத்தடுத்த மரங்களை தாண்டி நடந்தாள். அங்கே யாருமே இல்லை. இடுப்பின் முன்னே கை கட்டியவாறு நடந்தவள் காலில் ஏதோ இடறிட ஆ என அருகிலிருந்த மரத்தை பிடிக்க போக அங்கே நிலவன் நின்று கொண்டிருந்தான். அவளை இடையோடு அணைத்து பிடித்தவனை எதிர்பார்க்காதவள் நிலவா என அழைத்தாள். எஸ் எஸ் நானேதான் என அவளை மரத்தின் மறைவில் நகர்த்தி தன் எதிரில் கைவளையத்திற்குள் நிற்க வைத்தான். விடுங்க நிலவா, அப்பத்தாவோ வேறு யாருமோ வந்துட போறாங்க என விலக நழுவினாள். இந்த பக்கம் சாதாரண நாட்களிலேயே வேலை இருந்தாதான் வருவாங்க, இன்னைக்கு வாய்ப்பே இல்லை. சோனி அமைதியா நில்லு, நான் இங்க இருக்கேன்னு எப்படி தெரியும்? ம், வேணிக்கு பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான் மேடம் என புருவத்தை உயர்த்தி சிரித்தான். ஓ அவள என முகத்தை கோபமாக மாற்றினாள். லீவ் ஹர் ரிடில், இந்த புடவையில் செம்மையா இருக்கடி என அவளின் இடையிலிருந்த கையினை அழுத்த நகர்த்த முன்னே வந்தாள். அந்த நொடியில் அவன் அருகில் வந்தவளின் முகமே வெளிறியது. அவனின் முதல் நெருங்கிய ஸ்பரிசம் அவளை ஏதோ உணர்வில் ஆழ்த்தியது. காதோரத்தில் வியர்வை வழிய நின்றவளை கண்டவன் அவளின் நெற்றியில் முட்டி சிரித்தான். பி ரிலாக்ஸ் ரிடில் என அவளை விடுவித்து கைகளை மட்டும் பிடித்திருந்தான். என்ன பயந்துட்டியா? ம் ம் என மாறி மாறி தலையை அசைத்தாள். Don't worry, இது ஒன் சைட் லவ் தானே, ஸோ கிஸ் பண்ணிட மாட்டேன். நீ இன்னும் எனக்கு லவ் சொல்லவே இல்லையே என நக்கலாக கூறினான். நிலவா போகவா என மெல்ல கேட்டாள். ம் என்றான் அவனும். விலக போனவளின் கையை விடாமல் பிடித்திருந்தவன் கையை பார்த்துவிட்டு அவனை நோக்கினாள். மீண்டும் உண்மையில இந்த புடவையில் நீ super Riddle, next என் ப்ரொஃபைல் பிக்சர் இதான் வச்சுட்டேன் என சிரித்தான். அவன் கை விலகாமல் இருந்ததால் அவனின் முன்னே எதிர்ச்சியாக மீண்டும் நெருங்கி வந்தவள், ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். என் போட்டோவை வச்சிருக்கீங்க, காலேஜில் இருக்கிறவங்க பாப்பாங்க நிலவா, ப்ளீஸ் டெலிட் பண்ணுங்க என்றாள். ம், என் ப்ரொஃபைல் பிக்சரில் இருப்பது நீதான் யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு நீ சேஞ்ச்டு மேடம். இது எல்லாம் இங்க மட்டும்தான், அங்க போனதும் பழைய மாதிரி மாறிடுவேன். மாறிக்கோ, யார் வேணான்னு சொன்னா. I love you, நீ எப்படி இருந்தாலும் I love you என மீண்டும் அவளை பிடித்திருந்த கையினால் மிக நெருக்கத்தில் இழுத்தான். நிலவா, நீங்களும் எப்படி சேம் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க என அவளின் சந்தேகத்தை கேட்டாள். ம், நான் தானே இந்த புடவை எடுத்தது, ஸோ எனக்கும் சேம் கலர் புடவை ஓகே, எதுக்கு தேவையில்லாம நகையெல்லாம்? எனக்கு பிடிக்காத நிலவா. தேவையில்லாம நகை வாங்குறது எனக்கும் பிடிக்காதுதான். ஆனா இங்க இப்ப உனக்கு தேவை ரிடல், நீ போட்டுக்கோ, அம்மா தரத உனக்காக தேவைன்னு தெரிஞ்சுதா வாங்கின. ஃப்ராங்கா சொல்லணும்னா நான் உன் அப்பா அம்மா சார்பா வாங்கி தரேன்னு நினைச்சுக்கோ. Because உனக்கு தான் என் மேல எந்த ஃபீலிங்கும் இல்லையே. ஸோ ஹஸ்பண்ட்னு சொன்னா ஒரு உணர்வு வராது. பிறந்த வீடு கொடுத்த நகைன்னு இமேஜின் பண்ணிக்கோ ரிடல் என்றான் சிரித்தபடி. அவனையும் முறைத்து பார்த்தவள், எனக்கு ஒன்று வேணாம். என்ன வேணாம்? பிறந்த வீடு சீதனம் தான். அப்ப நான் வாங்கி கொடுத்ததுன்னா ஹாப்பியா? நீங்க வாங்கி கொடுத்ததுன்னு தான் இந்த நகைய எடுத்துக்கிட்டேன், போதுமா என அவனை முறைத்தாள். ம், போதும் தான். ஆனா நான் எதிர்பார்த்தது வரலையே. நான் போறேன் நிலவா, யாராச்சும் பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயமா இருக்கு. இன்னும் ஒரு நாள் தான் மேடம், அப்புறம் அப்பத்தா வாயே திறக்க முடியாது சொல்லிட்டேன். யாருமே என்னைய கண்ட்ரோல் பண்ண முடியாது, முக்கியமா நீ என வாயினுள் சிரித்தான். நிலவா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? இல்ல, ஏன் உங்க அம்மாக்கு என்ன பிடிக்கல? ம், பிடிக்கலன்னு இல்லை, ஆனா இன்னும் உன்னை மருமகளா ஏத்துக்க அவங்க எண்ணம் ஏதோ தடை செய்து போல. எல்லாம் மாறும், you don't worry. அவள் அமைதியாக நின்றாள். அவளின் இடையில் கை வைத்து தன் மார்பின் முன்னிழுத்து மிக நெருக்கத்தில் கொண்டு வந்தான். ஜோதியின் விழிகள் மிரட்சியில் சுழன்றது. இருவரின் முகமும் மிக அருகில் நேருக்கு நேர் இருந்தது. என் மேல நம்பிக்கை இருக்குல்ல என கேட்டான். ம் என தலையை மெல்ல அசைத்தாள். என்னை பிடிச்சிருக்கல? நொடி பொழுது அமைதியானவள் மெல்ல ம் என தலையை அசைத்தாள். நிஜமா? மெல்லிய புன்னகையை சிந்தினாள் அவன் விழிகளை நோக்கி.